திருடிய நிதி பாட்டியிடம் இருந்தால் அவரும் விசாரிக்கப்படுவார் கைதான மஹிந்த குடும்ப பாட்டி தொடர்பில் அனுரகுமார் அதிரடி அறிவிப்பு தான் நான் உலகத்துக்கு தெரிவித்தேன் அடையாளத்தை படுத்திவிட்டு வந்த பிற்பாடு என்ன நடந்தது என்பது எனக்கு உண்மையிலேயே விடுதலை புலிகளின் தலைவர் பிரபாகரனின் உடலை நேரடியாக கண்ட சாட்சியம் தொட்டு பார்த்து அடையாளம் காட்டினேன் சர்வதேச ஊடகத்திடம் சரணடைந்த வாகனத்தில் பாராளுமன்றத்துக்கு வரும் எம்பி சிறைச்சாலை வாகனத்தில் இன்று பாராளுமன்றத்துக்கு வந்த பரிதாபம் ஏன் தெரியுமா படகுக்குள் குவிக்கப்பட்டிருந்த மீன்கள் மற்றும் குஞ்சுகள் முல்லைத்தீவு கடலில் சட்டவிரோத தொழிலில் ஈடுபட்ட எட்டு பேர் கைது நீதிமன்றத்தில் அதிரடி உத்தரவு கட்டுநாயக பகுதிகளில் தாரிகள் அட்டகாசம் ஒருவர் உயிரிழப்பு துப்பாக்கி சூட்டுக்கான காரணம் வெளியானது திடீரென்று உச்சம் தொட்ட முட்டை மற்றும் கோழி இறைச்சியின் விலை அதிர்ச்சியில் மக்கள் சிறையில் விசேட வசதிகள் எதுவும் வழங்கப்படாது இறப்பு தண்டனை கைதியான முன்னாள் எம்பிக்கு அனுர அரசின் அதிரடி உத்தரவு உயிரிழந்த இளம் எம்பி புரட்சிகர வணக்கம் நீ இல்லாத இடைவெளி சுமையானது கண்ணீருடன் ஜனாதிபதி அனுர வெளியிட்ட பதிவு எரிபொருள் நிரப்பு நிலையத்தில் ஏற்பட்ட பாரிய தீ விபத்து பரிதாபமாக பலியான நால்வர் நேற்று இரவு தென்னிலங்கையில் சம்பவம் யாழ்ப்பாணத்தில் நடந்த அரிய நிகழ்வு பார்க்க திரளும் மக்கள் நடைமுறையானது அர்ச்சுனா எம்பிக்கு விதிக்கப்பட்ட தடை பாராளுமன்றத்தில் அதிரடி தடை கத்தி குளறிய அர்ச்சுனா நாட்டு மக்களுக்கு பெரும் மகிழ்ச்சி செய்தி சில அத்தியாவசிய பொருட்களின் விலை குறைப்பு இலங்கையில் யாசகர்களை இல்லாது செய்ய நடவடிக்கை கசிந்த தகவல் ஒப்பந்தம் குறித்து ஜனாதிபதி விளக்கம் மோடியுடன் நடந்த ரகசிய ஒப்பந்தம் இதுவா இலங்கையின் இன்றைய அரசியல் களம் குறித்தும் கடந்து வந்த தங்களின் பாதைகள் குறித்தும் தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பின் முன்னாள் போராளியும் அந்த இயக்கத்தில் முக்கிய பங்கு வகித்தவர்களுமான கருணா அம்மான் எனப்படும் விநாயகமூர்த்தி முரளிதரன் விடுதலைப் புலிகளின் தலைவர் பிரபாகரனின் உடல் தொடர்பில் பரபரப்பு தகவல்களை சர்வதேச ஊடகம் ஒன்றிடம் தெரிவித்துள்ளார் தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கத்தின் தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரனின் உடல் எங்கே அவரின் உடல் எப்படி அடையாளம் காணப்பட்டது என்ற கேள்வி பிபிசி தமிழால் முன்வைக்கப்பட்டது புலம்பெயர்ந்த தமிழர்கள் பலரும் தன்னிடம் கேட்க முக்கியமான கேள்வி இதுவென்று கூறிய கருணா அம்மான் பிரபாகரனின் உடலை அடையாளப்படுத்தும் பணிக்காக சென்றிருந்தேன் என்று தெரிவித்தார் அடையாளம் காட்டிவிட்டு வந்த பிறகு என்ன நடந்தது என்று எனக்கு உண்மையில் தெரியாதென்றும் பதிலளித்தார் அவரின் உடலை அடையாளப்படுத்தி உலகுக்கு அவர் மரணித்த செய்தியை தெரிவித்தேன் உடல் எங்கு என்பதை அறிந்து கொள்வதற்கான அதிகாரம் கொண்டு செயற்படும் சூழலும் அன்று தனக்கு இல்லை என்றும் இராணுவ மேலாதிக்கம் அங்கே மேலோங்கி இருந்ததாகவும் அந்த இராணுவ கட்டமைப்பை உடைத்துவிட்டு ஆராய்வதற்கான வாய்ப்புகள் இருக்கவில்லை என்பதுதான் உண்மையான விடயம் என அவர் கூறியுள்ள தகவல் செய்தியாக ஊடகங்களில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது பொது மோசடி வழக்கில் தொடர்புடையதாக கூறப்படும் வயதான பெண்மணி தொடர்பான விசாரணைகள் குறித்த விமர்சனங்களுக்கு பதிலளித்த ஜனாதிபதி அனுரகுமார திசாநாய்க்க பொது நிதி ஆபத்தில் இருந்தால் வயது யாரையும் சட்ட பரிசோதனையில் இருந்து பாதுகாக்காது என்று கூறினார் காலையில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் உரையாற்றிய ஜனாதிபதி திருடப்பட்ட பொதுப்பணத்தை யார் வைத்திருந்தாலும் அதனை கண்டுபிடிப்பதில் அதிகாரிகள் கவனம் செலுத்தி வருவதாக தெளிவுபடுத்தியுள்ளார் அந்த நபர் இளைஞரா அல்லது வயதானவரா என்பது எங்களுக்கு கவலை இல்லை ஆனால் மோசடி செய்த பேர குழந்தைகளால் தான் அவர் இந்த சூழ்நிலையில் உள்ளார் திருடப்பட்ட நிதி அவர்களின் பாட்டியிடம் இருந்தால் அவரும் விசாரிக்கப்படுவார் முழு குடும்பமும் இதில் ஈடுபட்டிருந்தால் அவர்கள் அனைவரும் விளைவுகளை எதிர்கொள்ள வேண்டும் என்றும் அவர் மேலும் தெரிவித்தார் தற்போது விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள நாடாளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் தசாநாயக்க நாடாளுமன்றத்தில் சிறைச்சாலை வாகனத்தில் அழைத்து வரப்பட்டார் நடப்பு நாடாளுமன்ற கூட்டத்தொடருக்காக அவர் அழைத்து வரப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது நூறு கோடி ரூபாவுக்கும் அதிகமான நஷ்டத்தை ஏற்படுத்தியதாக குற்றம் சாட்டப்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் தசாநாயகவை பிணையில் செல்ல கொழும்பு நீதவா நீதிமன்றம் உத்தரவிட்டது ஓபா மாகாண சபைக்கு சொந்தமான ஆறு நிலையான வைப்பு கணக்குகளை முதிர்ச்சிக்கு முன்னர் திரும்பப் பெற்றதன் மூலம் ஒன்று தசம் ஏழு மூன்று மில்லியன் ஒன்று தசம் ஏழு மூன்று மில்லியன் ரூபாய் நஷ்டத்தை ஏற்படுத்தினார் இருப்பினும் பதுரை நீதவான் நீதிமன்றில் விசாரிக்கப்படும் வழக்கு தொடர்பாக அவர் தொடர்ந்து விளக்க முறைகளில் வைக்கப்பட வேண்டும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு உபா மாகாண முதலமைச்சராக இருந்தபொழுது பாலர் பள்ளி மாணவர்களுக்கு பைகளை விநியோகிப்பதாக கூறி அரசு வங்கியொன்றில் இருந்து ஒரு மில்லியன் ரூபாய் அனுசரணை பெற்ற சம்பவம் தொடர்பாக லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழு இந்த வழக்கை தாக்கல் செய்துள்ளமை குறிப்பிடத்தக்கது முல்லைத்தீவு கடலில் சட்டவிரோத தொழில்கள் தொடர்ச்சியாக அதிகரித்துள்ளதாகவும் இதை கட்டுப்படுத்த உரிய திணைக்களங்கள் உரிய நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் எனவும் மீனவர்கள் கோரிக்கை விடுத்து வரும் நிலையில் கடந்த இரண்டு தினங்களாக முல்லைத்தீவு கடலில் சட்டவிரோத தொழிலில் ஈடுபட்ட எட்டு பேர் கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்ட நிலையில் அவர்கள் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர் கடல் தொழில் நீரியல் வளர்த்தனை அதிகாரிகள் மற்றும் மீனவ பிரதிநிதிகள் இணைந்து நேற்று முன்தினம் இரவு சட்டவிரோத தொழிலில் ஈடுபட்ட இரண்டு படகுகளையும் அதில் தொழிலில் ஈடுபட்ட ஆறு மீனவர்களையும் நேற்று காலை கைது செய்து அவர்களை முல்லைத்தீவு நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்ட நிலையில் அவர்களை எதிர்வரும் பத்து நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை விளக்குமறியலில் வைக்குமாறு நீதிபதி உத்தரவிட்டுள்ளார் அதேபோன்று நேற்று இரவு சட்டவிரோத தொழிலில் ஈடுபட்ட மீன்பிடி படகின் உரிமையாளர் தங்களை வீடியோ பதிவு செய்து சென்றதோடு அச்சுறுத்தல் விடுத்துள்ளதாக மீனவ அமைப்பின் பிரதிநிதிகள் குற்றம் சுமத்தியுள்ளனர் சீதுவை போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட கொழும்பு நீர்கொழும்பு வீதியில் முல்லை பிரதேசத்தில் இன்று காலை இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் தொடர்பில் தகவல்கள் வெளியாகியுள்ளதாக சீதுவ போலீசார் தெரிவித்தனர் சீதுபா லியனக்கியமுள்ள பிரதேசத்தில் உள்ள வாகன உதிரி பாகங்களை விற்பனை செய்யும் நிலையம் ஒன்றுக்குள் அத்துமீறி நுழைந்த இனம் தெரியாத நபரொருவர் அங்கிருந்து உரிமையாளர் மீது துப்பாக்கிச் சூட்டை நடத்திவிட்டு தப்பிச் சென்றார் துப்பாக்கிச் சூட்டில் படுகாயமடைந்த குறித்த விற்பனை நிலையத்தின் உரிமையாளர் நீர்கொழும்பு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார் சீதுவ லியனக்கிய முல்லை பிரதேசத்தைச் சேர்ந்த ஐம்பத்தொரு வயதுரிய நபரை உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர் பாதாள உலக கும்பல்களுக்கு இடையில் ஏற்பட்ட மோதலின் காரணமாக இந்த துப்பாக்கிச்சூடு இடம்பெற்றிருக்கலாம் என போலீசார் சந்தேகிக்கின்றனர் இது தொடர்பான மீறிய விசாரணைகளை சீதுப சீர்ப்பு மேற்கொண்டு வருகின்றனர் கோழி இறைச்சி மற்றும் முட்டைகளின் விலைகள் படிப்படியாக அதிகரித்து வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது பண்டிகை காலத்தில் அதிகமான தேவை இருப்பதால் இவ்வாறு அதிகரிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது அதன்படி தற்போது ஒரு முட்டை முப்பத்தி ஒன்பது முதல் நாற்பத்தோரு ரூபாய் வரை விற்பிக்கப்படுகிறது அதேபோல ஒரு கிலோ கோழி இறைச்சி ஆயிரத்தி நூறு முதல் ஆயிரத்தி இருநூறு ரூபாய் வரை விற்பனை செய்யப்படுகிறது இதனிடையே நாளை மறுதினம் முதல் மீன் விலை சந்தை தெரிவித்துள்ளது மரண தண்டனை விதிக்கப்பட்டுள்ள முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் துமிந்த சில்வாவுக்கு வெளிக்கடை சிறைச்சாலை வைத்தியசாலையில் விசேட வசதிகள் எதுவும் வழங்கப்படாது என சிறைச்சாலை ஆணையாளர் தெரிவித்தார் சிறைச்சாலை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட துமிந்த சில்வாவுக்கு உரிய சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது மேலும் சிறைச்சாலையின் வைத்தியசாலையில் உள்ள கைதிகளுக்கு வெளியிலிருந்து உணவுகளை வழங்குதல் மற்றும் விசேட வசதிகளை ஏற்பாடு செய்தல் சட்டத்துக்கு எதிரானது என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது அண்மையில் காலமான தேசிய மக்கள் சக்தியின் கேகாலை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் கோசல நுவனுக்கு ஜனாதிபதி அனுகுமார திசா நாய்க்க நிகழ்ச்சியான பதிவொன்றையிட்டுள்ளார் சமூக வலைதளத்தில் ஜனாதிபதி அனுர பதிவிட்டுள்ளதாவது பயணம் இப்போதுதான் தொடங்கியுள்ளது உங்களை இழந்தது மிக பெரும் இழப்பு நீங்கள் விரும்பும் நாட்டை கட்டியெழுப்ப நாங்கள் உறுதி பூண்டுள்ளோம் சகோதர கோசல உங்களுக்கு புரட்சிகரமான வணக்கம் என ஜனாதிபதி அனுர சமூக வலைதளத்தில் பதிவிட்டுள்ளார் குரணாக்கள் வெஹன பகுதியில் உள்ள எரிபுற நிரப்பு நிலையம் ஒன்றில் ஏற்பட்ட தீ விபத்தில் எரிபுர நிரப்பு நிலைய முகாமியாளர் உட்பட நான்கு பேர் உயிரிழந்துள்ளனர் நேற்றிரவு பதினோரு மணியளவில் இந்த தீ விபத்து ஏற்பட்டுள்ள நிலையில் மேலும் நான்கு பேர் காயமடைந்துள்ளதாக தெரிவித்தனர் வைத்தியசாலையில் மாநகர சபையின் தீயணைப்பு பிரிவு இணைந்து தீயை கட்டுப்படுத்தியுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர் நேற்றிரவு வாயை நிரப்புவதற்காக வந்த லொரி ஒன்றுக்கு வாய் நிரப்பும் போது ஆறாயிரம் லிட்டர் கொள்ளளவு கொண்ட இரண்டு வாயு தொட்டிகளில் ஒன்று வெடித்ததால் இந்த தீ விபத்து ஏற்பட்டது வெடிக்காத மற்றொரு ஆறாயிரம் லிட்டர் வாயு தொட்டியை மாநகர சபை ஊழியர்கள் மிகுந்த ஓரளவு தவிர்க்கப்பட்டுள்ளது இந்த போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர் மிக மிக அரிதாக இடம்பெறும் சில நிகழ்வுகளில் பசு ஒன்று மூன்று கன்றுகளை என்ற அரிய நிகழ்வு வடமராட்சியில் இடம்பெற்றுள்ளது வடமராட்சி உடுப்பட்டி இலக்கணாவத்தை பகுதியில் விவசாயி ஒருவர் விலங்கு வேளாண்மையில் ஈடுபட்டு வருகிறார் இந்த விவசாயியில் பசுமாடு நேற்று முன்தினம் மூன்று கன்றுகளை இயன்றுள்ளது இரண்டு நாம்பன் ஒரு பசுக்கன்று கன்று இலங்கையில் முதலாவதாக இது இருக்கலாம் என விவசாயி மகிழ்ச்சியுடன் தெரிவித்தார் மூன்று கன்று குட்டிகளும் ஆரோக்கியமாக உள்ளதாக தெரிவித்துள்ளார் இன்றைய நாடாளுமன்ற விவாதத்தின் போது நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சனாவின் உரையின் நேரடி ஒளிபரப்பு சபாநாயகரின் உத்தரவின் பேரில் இடைநிறுத்தப்பட்டது அடுத்த எட்டு அமர்வு நாட்களில் நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனாவால் நாடாளுமன்றத்தில் முன்வைக்கப்படும் கருத்துக்கள் மற்றும் உரைகளை நேரடியாக ஒலி ஒளிபரப்பு செய்ய தடை விதிக்கப்பட்டுள்ளது குறித்த தடை உத்தரவு கடந்த மாதம் பத்தொன்பதாம் தேதி நடைபெற்ற நாடாளுமன்ற அமர்வில் சபாநாயகர் ஜெகத் விக்ரமரத்னவால் அறிவிக்கப்பட்டது அதன்போது அர்ச்சுனாவால் நாடாளுமன்றத்திலும் அதற்கு வெளியிலும் தொடர்ச்சியாக முன்வைக்கப்படும் வெறுப்பு பேச்சுகள் மற்றும் விமர்சனங்களால் இனங்களுக்கு இடையிலான நல்லிணக்கத்துக்கு பாதிப்பு ஏற்படுவதாகவும் சபாநாயகர் சுட்டிக்காட்டியுள்ளார் அத்தியாவசிய உணவுப் பொருட்கள் உள்ளிட்ட ஐநூறு வகையான பொருட்களின் விலைகளை குறைத்துள்ளதாக வர்த்தக அமைச்சு அறிவித்துள்ளது சித்திரை புத்தாண்டை முன்னிட்டு இந்நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது இது தொடர்பில் வர்த்தக அமைச்சர் வசந்த சமரசிங்க தெரிவிக்கையில் அரிசி டின்மீன் சிவப்பு சீனி பெரிய வெங்காயம் உள்ளிட்ட பல்வேறு அத்தியாவசிய பொருட்களின் விலைகள் குறைக்கப்பட்டுள்ளன குறித்த பொருட்களை சந்தை விலையை விட மிக குறைந்த விலையில் சதோச ஊடாக இம்மாதம் முழுவதும் பொதுமக்கள் பெற்றுக்கொள்ள முடியும் என குறிப்பிட்டுள்ளார் இலங்கையில் வீதி மற்றும் மின் சமீச்சைகளுக்கு அருகில் யாசகம் பெறுவோரை அகற்ற நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் புத்திக்க மனதுகு தெரிவித்தார் அத்துடன் வீதிகளில் வியாபார நடவடிக்கையில் ஈடுபடுவோரால் போக்குவரத்து இடையூறுகள் ஏற்படுவது குறித்தும் கவனம் செலுத்தப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் தெரிவித்தார் இது தொடர்பாக அனைத்து போலீஸ் நிலையங்களுக்கும் பதில் போலீஸ் மாதிபர் சுற்றறிக்கை ஒன்றை அனுப்பியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது அந்த இடங்களில் கடமையில் இருக்கும் சில போலீசார் கூட ஜாசகர்கள் மற்றும் வியாபாரிகள் குறித்து அந்த குறிப்பிடப்பட்டுள்ளது ஏற்கனவே நடந்து வரும் நடவடிக்கைகளை நெறிப்படுத்தி முறைப்படுத்தும் இந்தியாவுடன் பாதுகாப்பு ஒத்துழைப்பு ஒப்பந்தம் சமீபத்தில் கையெழுத்தானது என்று ஜனாதிபதி அனுரகுமார் திசாநாயக்க தெரிவித்தார் நேற்று காலையில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் உரையாற்றிய ஜனாதிபதி அனுரகுமாறு இந்தியாவுடனான பாதுகாப்பு ஒத்துழைப்பு ஒப்பந்தம் குறித்து எழுப்பப்பட்ட கவலைகளை எடுத்துரைத்தார் இந்தியாவுடனான கூட்டு நடவடிக்கைகள் மற்றும் பயிற்சி அமர்வுகள் ஏற்கனவே நடைபெற்று வருவதாக ஜனாதிபதி தெரிவித்தார் இந்தியாவுடனான சமீபத்திய பாதுகாப்பு ஒப்பந்தம் இந்த தொடர்ச்சியான நடவடிக்கைகளை முறைப்படுத்துகிறது என்பதை அவர் தெளிவுபடுத்தினார் பிராந்திய பாதுகாப்பின் முக்கியத்துவத்தை எடுத்துரைத்த ஜனாதிபதி அனுரகுமார் திசாநாய்க்கு நாம் முன்னேறுவதற்கு மிகவும் முன்னேறிய நாடுகளின் ஆதரவின் அவசியத்தை வலியுறுத்தினார் இந்திய பிரதமர் நரேந்திர மோடியின் சமீபத்திய இலங்கை விஜயத்தின் போது இலங்கை அரசாங்கம் இந்தியாவுடன் பாதுகாப்பு ஒத்துழைப்பு ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டது இந்தியாவின் நலன்கள் மீதான அவரின் உணர்திறன் காரணமாக ஜனாதிபதி திசா நாயகவுக்கு நான் நன்றியுள்ளவனாக இருக்கிறேன் பாதுகாப்பு ஒத்துழைப்பு துறையில் செய்யப்பட்ட முக்கியமான ஒப்பந்தங்களை நாங்கள் வரவேற்கிறோம் கொழும்பு பாதுகாப்பு மாநாடு மற்றும் இந்திய பெருங்கடலில் பாதுகாப்பு ஒத்துழைப்பு ஆகியவற்றில் இணைந்து பணியாற்றவும் நாங்கள் ஒப்புக்கொண்டுள்ளோம் என்று பிரதமர் மோடி இலங்கைக்கு விஜயம் செய்த போது ஒப்பந்தம் குறித்து கருத்து தெரிவித்துள்ளார் திருடிய நிதி பாட்டியிடம் இருந்தால் அவரும் விசாரிக்கப்படுவார் கைதான குடும்ப அறிவிப்பு விடுதலை புலிகளின் தலைவர் பிரபாகரனின் உடலை நேரடியாக கண்ட சாட்சியம் தொட்டு பார்த்து அடையாளம் காட்டினேர் சர்வதேச ஊடகத்திடம் சரணடைந்த கருணா அதிசொகுசு வாகனத்தில் பாராளுமன்றத்துக்கு வரும் எம்பி சிறைச்சாலை வாகனத்தில் இன்று பாராளுமன்றத்துக்கு வந்த பரிதாபம் ஏன் தெரியுமா படகுக்குள் குவிக்கப்பட்டிருந்த மீன்கள் மற்றும் குஞ்சுகள் முல்லைத்தீவு கடலில் சட்டவிரோத தொழிலில் ஈடுபட்ட எட்டு பேர் கைது நீதிமன்றத்தில் அதிரடி உத்தரவு கட்டுநாயக்க பகுதிகளில் துப்பாக்கிதாரிகள் அட்டகாசம் ஒருவர் உயிரிழப்பு துப்பாக்கி சூட்டுக்கான காரணம் வெளியானது திடீரென்று உச்சம் தொட்ட முட்டை மற்றும் கோழி இறைச்சியின் விலை அதிர்ச்சியில் மக்கள் சிறையில் விசேட வசதிகள் எதுவும் வழங்கப்படாது இறப்பு தண்டனை கைதியான முன்னாள் எம்பிக்கு அனுர அரசின் அதிரடி உத்தரவு உயிரிழந்த இளம் எம்பி புரட்சிகர வணக்கம் நீ இல்லாத இடைவெளி சுமையானது கண்ணீருடன் ஜனாதிபதி அனுர வெளியிட்ட பதிவு எரிபொருள் நிரப்பு நிலையத்தில் ஏற்பட்ட பாரிய தீ விபத்து பரிதாபமாக பலியான நால்வர் நேற்று இரவு தென்னிலங்கையில் சம்பவம் யாழ்ப்பாணத்தில் நடந்த அரிய நிகழ்வு பார்க்க திரளும் மக்கள் நடைமுறையானது அர்ச்சுனா எம்பிக்கு விதிக்கப்பட்ட தடை பாராளுமன்றத்தில் அதிரடி தடை கத்தி குளறிய அர்ச்சுனா நாட்டு மக்களுக்கு பெரும் மகிழ்ச்சி செய்தி சில அத்தியாவசிய பொருட்களின் விலை குறைப்பு இலங்கையில் யாசகர்களை இல்லாது செய்ய நடவடிக்கை இன்று கசிந்த தகவல் பாதுகாப்பு ஒப்பந்தம் குறித்து ஜனாதிபதி விளக்கம் மோடியுடன் நடந்த ரகசிய ஒப்பந்தம் இதுவா